மயிலாடுதுறையில் மகளிர் சக்தி என்ற கருத்தில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் காமராஜரின் பேத்தி மயூரி கண்ணன் பங்கேற்பு. திரைப்பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை லட்சுமிபுரத்தில் உள்ள யூரோ கிட்ஸ் தனியார் பள்ளியில் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் சமூக மாற்றத்திற்கும் வலிமையான அடித்தளம் மகளிர் சக்தி என்ற கருத்தில் பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பெருந்தலைவர் காமராஜரின் பேத்தி டிஎஸ்கே மயூரி கண்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கு சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். மேலும் பெண்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் பெண் தலைவர்களின் சாதனைகள் குறித்தும் விரிவாக பேசினார். இந்த நிகழ்ச்சியில் திரைப்பிரபலம் ஜீவா ரவி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கம் வழங்கி பேசினார். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
கான்செப்ட் வந்து விமன்ஸ் பவர், பெண்களுக்கு உண்டான ஒரு விஷயம். நம்ம நாட்டில் பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் நடக்குது. மேடம் இருக்காங்க, மேடம் வச்சுட்டு தான் சொல்றேன், பாலியல் கொடுமை அது இதுன்னு. ஆனா அதுக்கு கரெக்டான ஆள் தான் அவங்க வந்து இன்னைக்கு அழைச்சிருக்காங்க. மேடம் வந்திருக்காங்க. அவங்க நிறைய கேஸ்கள் பார்த்துருக்காங்க, பெண்கள் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது. பட் இந்த மாதிரி ஸ்கூல்ல அது அவேர்னஸ் பண்ணும்போது சுய ஒழுக்கம் அப்படின்றது நம்ம பசங்களுக்குள்ளேயே வந்துடும். பசங்களுக்கு இந்த வயசுலயே வந்து பெண்கள் எப்படி மதிக்கணும், பெண்களுக்கும் நாளைக்கு நம்ம எது பண்ணக்கூடாது, எது பண்ணணும் அப்படின்றது எல்லா விஷயமும் அவங்க மைண்ட்ல கிளாரிட்டி வர்றதுக்கு அந்த டீச்சர்ஸ், இங்க இருக்கிற டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நம்பிக்கையா சந்தோஷமா இருந்தது.